மறைந்த முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவி ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு மௌன ஊர்வலமாக சென்று அம்மாவின் திருவுருவ படத்திற்கு திருவுருவ சிலைக்கும் மாலை அணிவித்து மலர்தூவி நினைவஞ்சலி செலுத்தினார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவி ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திலிருந்து மௌன ஊர்வலமாக சென்று அம்மாவின் திருவுருவ சிலைக்கு கோவில்பட்டி அதிமுக நகர செயலாளர் விஜயபாண்டியன் தலைமையில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு மௌன ஊர்வலமாக சென்று திருவுருவ சிலைக்கும் மாலை அணிவித்து மலர்தூவி அஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டம் தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் அண்ணாமலை விக்னேஷ் தலைமையில் பிஜேபி மற்றும் திமுக கட்சியினர் 10க்கும் மேற்பட்டோர் கட்சியிலிருந்து விலகி முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். பின்னர் கோவில்பட்டி அருகே இனாம்மணியாச்சி பகுதியில் மேற்கு ஒன்றியம் சார்பில் மேற்கு ஒன்றிய செயலாளர் அழகர்சாமி தலைமையில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இதில் அதிமுக நிர்வாகிகள், உறுப்பினர்கள், தொண்டர்கள் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்